நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இப்போ வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு வந்து நம்ம இந்த சேனலில் வந்து பதிவு பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ மக்காச்சோளம் பயிர் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து சாகுபடி வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த மக்காச்சோளத்தில் அதிகமான களைகள் வந்து இருக்கும். இப்போ நம்ம மற்ற இலைக்களைகள் அந்த புல்களைகள் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா களைக்கொல்லி மருந்து அடித்தாலும் நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து கிளியர் வந்து ஆகிருக்கும். இதே இது இந்த மக்காச்சோளத்தில் இந்த முள்ளுருங்கை பயிர் வந்து நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முள்ளுருங்கை பயிருக்கு எந்த விதமான களைக்கொல்லி அடித்தாலும் இது நாள் வரைய பார்த்தீங்கன்னாக்கா ரிசல்ட்டே வந்து சுத்தமாக வந்து இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த முள்ளுருங்கை பயிருக்கான களைக்கொல்லியத்தை வந்து இந்த வீடியோ மூலம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த முள்ளுருங்கைக்கு களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த கோத்ரேஜில் அசிட்டாக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கெமிக்கலு. இந்த அசிட்டாக்கா கெமிக்கலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு ஏக்கர் வந்து அடிக்கணும். இந்த ஒரு ஏக்கரு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிர் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே வந்து இருக்கணும். பதினஞ்சு நாளைக்கு வந்து மேலே இருந்து நம்ம நிலத்துல ஈரம் இருந்துச்சுனாக்கா மூணுலேருந்து நாலு இலையில இருக்கக்கூடிய அந்த முள்ளுருங்கை பயிர் கூட பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக வந்து இறந்து போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி டெஸ்ட் பண்ணியாச்சு. ஃபீல்டில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அடித்தாச்சு. இந்த முள்ளுருங்கை பயிர் பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் மானாவாரி இல்லை மக்காச்சோளம் போடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இருக்கத்தான் செய்யுது. அதனால தான் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம அந்த களைக்கொல்லியை வந்து சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி அடித்த களைக்கொல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா முள்ளுருங்கைக்கு அவ்வளோ ரிசல்ட் வந்து கிடையாது. இந்த களைக்கொல்லி பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து இருக்குது. இது யாருக்குனாலும் தேவைப்பட்டுச்சுனாக்கா நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.